இந்திய தேர்தல் திருவிழா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா. கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக நடைபெற்று இன்றைக்கு ஏழாவது கட்ட தேர்தலானது நடைபெற இருக்கிறது, நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஏழு கட்ட தேர்தலிலுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு அலை இருக்கிறது. மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை படைப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறதை இந்த தேர்தலெல்லாம் வாக்குப்பதிவெல்லாம் காட்டிக்கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு ஆதரவலை இந்த பாரத தேசத்தை ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி நாடாக ஆக்க வேண்டும், இந்த தேசம் வல்லரசாக ஆக்க ஆக்க வேண்டும், இந்த தேசத்தை மேம்படுத்த வேண்டும்னா அது பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களால் மட்டும்தான் முடியும் என்று மக்கள் அவருக்கு பெரிய ஆதரவு அளித்து கொண்டிருக்கிறார்கள். அதை தான் நாம் வாக்குப்பதிவெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
வாங்க வாங்க.
அப்படியா?
அண்ணா ஒரே ஒரு போட்டோ கொஞ்சம் தள்ளி நீங்க.
ஆ சரி. ஆ
ரொம்ப நன்றி.